ஜெய் ஹிந்த் நண்பர்களே! உலகின் புலனாய்வு அமைப்புகள் நிலத்தில் நடப்பதை கண்காணித்து வந்தபோது, இந்தியா கடலின் 5,000 மீட்டர் ஆழத்தில் வரலாற்றை மாற்றிய புதிய அத்தியாயத்தை தொடங்கியது. இந்த நடவடிக்கை உலகிற்கு தெரியாமல் நடந்தது. ஆனால் அதன் விளைவு ஒவ்வொரு வல்லரசையும் பாதிக்கும். ஒரே அடியில் இந்தியா 3 லட்சம் சதுர கிலோமீட்டர் கடலில் தனது உரிமையை நிலைநிறுத்தியது. சவுதி அரேபியாவின் எண்ணெய் கிணறுகளை விட மதிப்புமிக்க புதையலை பாதுகாக்கும் முதல் படி இது. இது வெறும் கண்டுபிடிப்பு அல்ல, எதிர்காலத்தை கைப்பற்றும் மாபெரும் பணி. கடலின் ஆழத்திலிருந்து சக்தியின் புதிய ஆதாரம் வெளிப்படுகிறது. இந்தியாவின் இந்த நடவடிக்கை சீனாவின் கனிம சாம்ராஜ்யத்தை சிதைக்கிறது. டிராகன் அதிர்ச்சி அடைந்துள்ளது. இனி அமெரிக்காவின் அழுத்தமோ சீனாவின் மிரட்டலோ அச்சுறுத்தலாக இருக்காது. இந்தியா உலகின் புதிய சக்தி மையமாகிறது. 3 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஊடுருவ முடியாத கோட்டை. இந்திய பெருங்கடலில் லட்சுமண ரேகை வரையப்பட்டுள்ளது. Tesla கார் முதல் ரஃபேல் என்ஜின் வரை உலகின் தொழில்நுட்பத்திற்கு சக்தி அளிக்கும் கருவூலம் இப்போது இந்தியாவின் கையில். புவிசார் அரசியல் சதுரங்கத்தில் இது இந்தியாவின் செக்மேட். இனி விளையாட்டின் விதிகளை இந்தியாவே எழுதும். ஜமைக்காவில் உள்ள சர்வதேச கடல் படுக்கை ஆணையத்தில் கையெழுத்தான ஒப்பந்தம் வெறும் காகிதம் அல்ல, அது இந்தியாவின் பொருளாதார எதிர்காலத்திற்கான உத்தரவாதம். இந்திய பெருங்கடலில் உள்ள கார்ல்ஸ்பர்க் ரிட்ஜில் பாலிமெட்டாலிக் சல்பைட் நோடூல்ஸ் எனப்படும் மந்திர கற்களை கண்டுபிடிக்க இந்தியா பயணம் தொடங்கியுள்ளது. இவை இந்தியாவின் செல்வத்தை தங்கமாக மாற்றும். இந்த அதிசய கதையை முழுவதும் நாங்கள் சொல்லப்போகிறோம். video வின் இறுதி வரை எங்களுடன் இருங்கள். கருத்துகளில் உங்கள் எண்ணங்களை பகிர மறக்காதீர்கள். பாலிமெட்டாலிக் சல்பைட் நோடூல்ஸ், 21ஆம் நூற்றாண்டின் நீல தங்கம். பாலிமெட்டாலிக் சல்பைட் நோடூல்ஸ் என்பது கடலடியில் எரிமலை செயல்பாடுகள் மூலம் உருவாகும் சிறிய உருளைக்கிழங்கு போன்ற கற்கள். மில்லியன் ஆண்டுகளாக பூமியின் அடியில் இருந்து கொதிக்கும் தாதுக்கள் கடலுக்குள் பாய்ந்து குளிர்ந்து இவ்வாறான நோடூல்களாக மாறியுள்ளன. வெளியில் சாதாரண கற்களைப் போல தோன்றினாலும் இவை உள்ளே மிக மதிப்புமிக்க கனிமங்களை சேமித்திருக்கின்றன. இந்த நோடூல்களில் செம்பு, துத்தநாகம், ஈயம், Nickel போன்ற முக்கிய தொழில்துறை உலோகங்கள் நிறைந்துள்ளன. இவற்றுடன் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் குழுவைச் சேர்ந்த விலைமதிப்புள்ள உலோகங்களும் அடங்கியுள்ளன. குறிப்பாக Cobalt இதில் அதிக முக்கியத்துவம் பெற்றது. Cobalt இல்லாமல் நவீன காலத்தின் மிகப்பெரிய புரட்சி என்று அழைக்கப்படும் மின்சார வாகன பேட்டரிகளை உருவாக்க முடியாது. இன்றைய உலகில் எரிசக்தி மாற்றம் நடைபெறுகிறது. எரிபொருள் சார்ந்த சக்தியிலிருந்து புதுப்பிக்கத்தக்க சக்திக்கு தாவும் நிலையில் மின்சார வாகனங்கள் மற்றும் புதுமையான சக்தி சேமிப்பு தொழில்நுட்பங்களுக்கு தேவையான உலோகங்களின் தேவை அதிகரித்துள்ளது. குறிப்பாக Cobalt, Nickel, செம்பு போன்ற உலோகங்களின் தேவை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்கிறது.
நிலத்தில் கிடைக்கும் வளங்கள் குறைந்து வரும் நிலையில் நாடுகள் ஆழ்கடலில் இருந்து இத்தகைய தாதுக்களை பெற ஆராய்ச்சியில் இறங்கியுள்ளன. உலக நாடுகள் சிறிய அளவுக்கு கூட இவ்வுலோகங்களை பெற கடுமையான போட்டியில் ஈடுபட்டு வருகின்றன. இதனால்தான் பாலிமெட்டாலிக் சல்பைட் நோடூல்ஸ் 21ஆம் நூற்றாண்டின் நீல தங்கம் என்று அழைக்கப்படுகின்றன. இவை வெறும் கனிமக் கற்கள் அல்ல, நவீன உலகின் தொழில்நுட்பம், எரிசக்தி புரட்சி மற்றும் எதிர்கால பொருளாதார சக்தியின் அடித்தளமாக உள்ளன. இதற்கிடையில் இந்த உலோகங்களின் பரந்த பெருங்கடலை ஆராயும் உரிமையை இந்தியா திடீரென பெற்றுள்ளது. இது சாதாரண சாதனை அல்ல. ஏனெனில் இதுவரை பல நாடுகள் வாங்குபவர்களாக மட்டுமே இருந்த நிலையில் இந்தியா இப்போது வழங்குபவராக மாறும் வாய்ப்பை பெற்றுள்ளது. இந்த நடவடிக்கை இந்தியாவை தொழில்நுட்பத்தை பின்பற்றும் நாட்டிலிருந்து தொழில்நுட்பத்தை கட்டுப்படுத்தும் நாட்டாக மாற்றக்கூடிய ஒரு பெரும் முன்னேற்றம். இது சுயசார்பு இந்தியா என்ற பணியின் மிகப்பெரிய மற்றும் துணிச்சலான படியாகும். உலகிற்கு இந்தியா இனி தனது சொந்த விதிமுறைகளில் முன்னேறும் என்ற தெளிவான செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இப்போது கேள்வி எழுகிறது, இந்த உலோகங்களின் மீது கட்டுப்பாட்டை பெறுவது என்றால் என்ன? அது சீனா போன்ற நாடுகளின் முதுகெலும்பை எவ்வாறு உடைக்கும்? மூலோபாய உலோகங்கள் இன்றைய உலகின் நரம்பு கேந்துகள். நீங்கள் கையில் வைத்திருக்கும் மொபைல் போன், நீங்கள் பணிபுரியும் மடிக்கணினி, நீங்கள் பயணிக்கும் அதிவேக ரயில் அல்லது நமது நாட்டை பாதுகாக்கும் போர் விமானங்கள் மற்றும் செயற்கைக்கோள்கள், இவை அனைத்தும் இந்த அரிய உலோகங்களிலிருந்தே உருவாகின்றன. இதுவரை சீனா இந்த சந்தையில் மறுக்க முடியாத ராஜாவாக இருந்து வந்தது. அரிய உலோகங்களின் சுரங்கம், செயலாக்கம் மற்றும் விநியோகத்தில் சீனா மிகப்பெரிய கட்டுப்பாட்டை பெற்றிருந்தது. உலகம் முழுவதும் தொழில்நுட்ப முன்னேற்றம் சீனாவை பொறுத்தே இருந்தது. ஆனால் இந்தியா கடலடியில் இருந்து பாலிமெட்டாலிக் சல்பேட் நோடூல்களை ஆராய்ந்து கட்டுப்படுத்தும் வாய்ப்பை பெறுவது இந்த ஆட்டத்தை முற்றிலும் மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாகும். உலகின் அரிய மண் உலோகங்களில் சுமார் 70% சீனாவே வழங்குகிறது. இந்த வளங்களை சீனா வெறும் பொருளாதார ஆதாயத்திற்காக மட்டுமல்ல, ஒரு மூலோபாய ஆயுதமாகவும் பயன்படுத்துகிறது. அது விரும்பினால் விநியோகங்களை நிறுத்திவிடலாம், விலைகளை திடீரென உயர்த்திவிடலாம் அல்லது நாடுகளை தனது அரசியல் விருப்பங்களுக்கு இணங்கச் செய்யலாம். இவ்வளவு பெரிய கட்டுப்பாட்டை வைத்திருப்பதால் அமெரிக்கா போன்ற வல்லரசுகளுக்கு கூட இந்த விஷயத்தில் பலவீனமாக தோன்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்தியாவின் சமீபத்திய நடவடிக்கை இந்த முழு ஆட்டத்தையும் தலைகீழாக மாற்றக்கூடியதாக இருக்கிறது. இந்தியா இந்திய பெருங்கடலிலிருந்து Cobalt, Nickel, தாமிரம் மற்றும் பிளாட்டினம் போன்ற உலோகங்களை வெட்டி எடுக்கத் தொடங்கும் போது உலகிற்கு சீனாவிற்கு மாற்றாக இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த விருப்பமாக இருக்கும். இதனால் முக்கியமான ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க நிறுவனங்கள், உதாரணமாக கார் தயாரிப்பாளர் Tesla அல்லது விமான தயாரிப்பாளர் போயிங், தங்கள் தொழிற்சாலைகளுக்கு தேவையான உலோகங்களை பெற பெய்ஜிங்கை நோக்காமல் புது தில்லியையே நோக்கி திரும்ப வேண்டியிருக்கும். இந்தியாவுக்கு இது சில ஆண்டுகளுக்கு முன்பே கற்பனை செய்ய முடியாத அளவிலான இராஜதந்திர சக்தியை அளிக்கும். இது வெறும் வர்த்தகம் பற்றியது மட்டுமல்ல, இது சீனாவின் பொருளாதார ஏகாதிபத்தியத்திற்கு நேரடி சவால். உலகளாவிய விநியோகச் சங்கிலியின் கட்டுப்பாடு இனி ஒரே நாட்டின் கைகளில் இருக்காது என்பதே இந்தியா உலகுக்கு அனுப்பும் மிக தெளிவான அறிவிப்பு. இந்த வளங்களை சேமித்திருக்கும் இடம் கார்ல்பர்க் ரிட்ஜ் எனப்படும் மர்மமான உலகம். இது வெறும் ஒரு நிலப்பகுதி அல்ல, இந்திய பெருங்கடலின் அடியில் நீண்டு கிடக்கும் பரந்த சுறுசுறுப்பான மலைத்தொடர். இங்கு இரண்டு கண்டத் தகடுகள் சந்தித்து மோதுகின்றன. அந்த புவியியல் இயக்கங்கள் பூமியின் ஆழத்திலிருந்து மாக்மாவை கனிமங்களுடன் மேலே தள்ளுகின்றன. இதனால் இந்த பகுதி முழுவதும் பாலிமெட்டாலிக் சல்பைடுகளின் புதையலாக கருதப்படுகிறது. இந்தியா கையகப்படுத்தியுள்ள 3 லட்சம் சதுர கிலோமீட்டர் கடல் பகுதி பிரிட்டன் மற்றும் அயர்லாந்தின் கூட்டுத்தொகைக்கு சமமானது. இவ்வளவு பெரிய கடல் பகுதியை ஆய்வு செய்யும் உரிமையை பெறுவது இந்தியாவுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை. ஆனால் ஒரு கேள்வி தவிர்க்க முடியாமல் எழுகிறது. இந்த பகுதி இந்திய பெருங்கடலில் இருந்தாலும் இந்தியா ஏன் வெளிப்புற அமைப்பிடம் அனுமதி பெற வேண்டியிருந்தது? பதில் சர்வதேச கடல்சார் சட்டத்தில் உள்ளது. இந்த சட்டத்தின்படி ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் கடற்கரையிலிருந்து 200 கடல் மைல்கள் வரை ஒரு பிரத்யேக பொருளாதார மண்டலம் கிடைக்கும். ஆனால் அதற்கு அப்பாலுள்ள ஆழ்கடல் எந்த ஒரு நாட்டின் சொத்தும் அல்ல, அது மனிதகுலத்தின் பொதுவான பாரம்பரியம் என கருதப்படுகிறது. இதை மேற்பார்வை செய்து நிர்வகிப்பது சர்வதேச கடற்பரப்பு ஆணையம் ISA. முழு சட்ட நடைமுறையையும் பின்பற்றி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை நிரூபித்த பிறகுதான் இந்தியா இந்த உரிமையை பெற்றது. இதன் மூலம் இந்தியா சக்தி வாய்ந்த நாடு மட்டுமல்ல, ஒரு பொறுப்பான உலக வீரராகவும் தன்னை நிரூபித்துள்ளது. ஆழ்கடல் புதையல்களுக்கான இந்த போட்டியில் இந்தியா மட்டுமில்லை, China, Russia, Japan, France, Germany உட்பட 20க்கும் மேற்பட்ட நாடுகள் உலகின் பல்வேறு பகுதிகளில் ஆராய்ச்சி செய்து வருகின்றன. பெரும்பாலும் பசிபிக் பெருங்கடலில் உள்ள கிளாரியன் கிளிப்டன் மண்டலமே முக்கிய மையமாக இருக்கிறது. ஆனால் இந்திய பெருங்கடலில் ஆதிக்கம் செலுத்துவதன் மூலம் இந்தியா ஒரு தனித்துவமான மூலோபாய நன்மையை பெற்றுள்ளது. இந்த முயற்சி வெறும் கனிமச் சுரங்கம் பற்றியது மட்டுமல்ல. இது இந்தியாவுக்கு நீருக்கடியில் ரோபாட்டிக்ஸ், உயர் அழுத்த நீர்மூழ்கி கப்பல்கள், செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான கடற்பரப்பு மேப்பிங் போன்ற ஆழ்கடல் தொழில்நுட்பங்களில் தேர்ச்சி பெற வாய்ப்பு தரும். இந்த தொழில்நுட்பங்கள் எதிர்காலத்தில் இந்தியாவை பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் வலுப்படுத்தும். சீனா தொடர்ந்து தனது கடற்படை மூலம் இந்திய பெருங்கடலில் ஊடுருவ முயற்சிக்கிறது. ஆனால் தனது சொந்த நீருக்கடியில் கோட்டையை உருவாக்குவதன் மூலம் இந்தியா இந்த பிராந்தியத்தின் உண்மையான எஜமானர் யார் என்பதை சீனாவிற்கு தெளிவாகச் சொல்கிறது. இது வருங்கால சந்ததியினருக்கு பயனளிக்கும் ஒரு மூலோபாய முதலீடு. நிலம், வானம், விண்வெளி ஆகியவற்றுக்கு பின் இப்போது கடலின் ஆழத்திலும் இந்தியா ஒரு வல்லரசாக உருவெடுக்கிறது.
ஆனால் மிக முக்கியமான கேள்வி என்னவென்றால், கடலிலிருந்து தங்கம், வெள்ளி, கோபால்ட்டை விரைவில் பிரித்தெடுப்போமா? பதில் உடனடியாக இல்லை. ISA வழங்கிய உரிமம் சுரண்டலுக்காக அல்ல, ஆய்வுக்காக மட்டுமே. அடுத்த 10 முதல் 15 ஆண்டுகளில் இந்திய விஞ்ஞானிகள் இந்த பகுதியின் ஒவ்வொரு அங்குலத்தையும் ஆராய்ந்து தாதுக்கள் அதிகமுள்ள இடங்களை கண்டறிவார்கள். அந்த தரவின் அடிப்படையில் ஒரு 3D வரைபடம் உருவாக்கப்படும். ஆழ்கடல் சூழல் மிகவும் நுணுக்கமானது. அங்கு வாழும் உயிரினங்கள் பற்றி நமக்கு இன்னும் குறைந்த அறிவே உள்ளது. இந்தியாவின் நோக்கம் புதையலை கண்டுபிடிப்பது மட்டுமல்ல, அதை சுரக்கும் போது சூழலுக்கு குறைந்த பாதிப்பை ஏற்படுத்துவதாகும். நிலையான ஆழ்கடல் சுரங்க தொழில்நுட்பத்தில் இந்திய விஞ்ஞானிகள் பணியாற்றி வருகின்றனர். 2035 முதல் 2040 வரை வணிக சுரங்கம் ஒரு யதார்த்தமாக மாறும் என்பது உறுதி. அந்த நாளில் உலகம் இந்த கனிமங்களை ஏங்கிக் கொண்டிருக்கும். அப்பொழுதிருந்து இந்தியா உலகின் மிகப்பெரிய மற்றும் நம்பகமான சப்ளையராக இருக்கும். இது இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் விளைவு. இனி காத்திருக்காமல் தனது சொந்த எதிர்காலத்தை எழுதத் தொடங்கியுள்ள ஒரு புதிய இந்தியாவின் உருவமே இது.